வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். உள்ளாட்சி அமைப்பு பணியை மேற்கொள்ள கட்சி வேறுபாட்டை மறந்து செயல்படும் திமுக ஒன்றிய குழு தலைவர், அதிமுக ஒன்றிய கவுன்சிலரை பொதுமக்கள் பாராட்டினர். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் ஊராட்சி ஒன்றியம் வன்னிப்பாக்கம் ஊராட்சியில் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்ட நிதி ரூபாய் இருபது லட்சத்தில் ஊராட்சி மன்ற அலுவலகம் மற்றும் ரூபாய் பதினாறு லட்சம் செலவில் அங்கன்வாடி மைய கட்டிடம் ஆகியவை கட்டி முடிக்கப்பட்டது. இக்கட்டிடங்களை திறந்து வைக்கும் நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஊராட்சி மன்ற தலைவர் மஞ்சுளா பஞ்சாட்சரம் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக திமுகவை சேர்ந்த மீஞ்சூர் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் ரவி, அதிமுகவை சேர்ந்த ஒன்றிய கவுன்சிலர் பானு பிரசாத் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய கட்டிடங்களை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய அதிமுக ஒன்றிய கவுன்சிலர் பானு பிரசாத், ஐந்து ஆண்டுகளில் தான் முன்வைத்த கோரிக்கைகளை ஏற்று மாற்றுக் கட்சியை சேர்ந்தவன் என்று கூட பாராமல் பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளை ஒன்றிய குழு தலைவர் ரவி எனது ஒன்றிய குழுக்கு உட்பட்ட பகுதிகளில் வளர்ச்சிப் பணிகளை பெருந்தன்மையுடன் செய்து கொடுத்துள்ளார். அவர் திமுகவை சேர்ந்தவராக இருந்தாலும் அதிமுகவை சேர்ந்த எனது குடும்ப நண்பராக உள்ளார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே எனது குடும்பத்தின் சார்பிலும் எனது கட்சியின் சார்பிலும் எனது ஒன்றிய குழு மக்களின் சார்பாகவும் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று பேசினார். இதன் பின்னர் பேசிய ஒன்றிய குழு தலைவர் ரவி, அதிமுக ஒன்றிய கவுன்சிலர் பானு பிரசாத் தனக்கு நல்ல நண்பராக இருந்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி வருகிறார். இதனால் தமிழக அரசின் திட்டங்களை பொதுமக்களிடம் நேரடியாக கொண்டு சென்று சேர்க்க முடிகிறது என பெருமையுடன் கூறிக்கொள்கிறேன் என்று பேசினார். இவ்வாறு கட்சி வேறுபாட்டை மறந்து உள்ளாட்சி அமைப்பில் பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு இவர்கள் பேசிய பேச்சை கேட்ட பொதுமக்கள் இரண்டு கட்சிகளை சேர்ந்தவர்களையும் பாராட்டினர். இதேபோன்று அரசியல் வேறுபாடுகளை மறந்து மக்கள் பிரதிநிதிகள் செயல்பட்டால் அரசு திட்டங்கள் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதுடன் மாநிலமும் வளர்ச்சி அடையும் என நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் கூறினர். இந்நிகழ்ச்சியில் மீஞ்சூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் குணசேகரன் மற்றும் பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த அரசியல் பிரமுகர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், அரசுத்துறை அதிகாரிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
என்ன என்ன?
சார் வீடியோ சார் முதல்ல நீங்க ஏத்துங்க. முதல் செஞ்சீங்கன்னா சார் இது தலைவர் ஆபீஸ் ரூமா, இது பஞ்சாயத்து கிளார்க்கு. தவிர வட்டத்திலும் குணம்பாட்டிலும் அனைவரும் ஒன்றுதான். கட்சி பாக கட்சி என்றால் மட்டும் அவர் கட்சி அவருக்கு சார்ந்தது, என் கட்சி எனக்கு சார்ந்தது. ஆனால் எனக்கு இந்த ஐந்து ஆண்டு காலமாக உறுதுணையாக இருந்து உங்கள் மத்தியில இன்றைக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு அறுபது பர்சன்டாக நல்ல பெயர் வாங்குறது காரணம் என்னன்னா, அதுக்கு வந்து முக்கியமா சேர்மன் தான் காரணம். இன்றைக்கு ஐம்பத்தாறு ஊராட்சிகள்ல குறைந்த மக்கள் தொகை இருந்தாலும் அதிகமாக செலவினம் செய்து சாலைகளாக இருந்தாலும் சரி, கட்டிடங்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நிதி ஒதுக்கீட்டில் கட்சி பாகுபாடு இல்லாமல் எனக்கு உதவுவதன் காரணமாக தான் இன்றைக்கு உங்கள் முன்னாடி நான் பேச தகுதியாக உள்ளேன் என்பதை முதற்கண்.
வழிகாட்டியாகவும் நல்ல நண்பராகவும் என்னோடு செயல்பட்ட, மாற்றுக் கட்சியாக இருந்தாலும் கட்சி பாகுபாடின்றி எனக்கு நல்ல ஒரு உற்ற நண்பராக இருந்த என்னுடைய அருமை அண்ணன் பானுபிரசாத் அவர்களுக்கும்.